மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சாமிப்புடன் வணக்கம் இது ஐபிசி தாமலின் இன்றைய முக்கிய செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் கோட்டபாய வழியில் பயணிக்கும் அருணகுமார ஒப்பிடும் முன்னாள் எம்பி பொது தேர்தலுக்கான நிதி ஒதுக்கீட்டில் கையொப்பமிட்டார் அனுர முக்கிய தருணத்தில் இந்திய தரப்பை சந்திக்க தயாராகும் தமிழ் தேசிய கட்சிகள் அரசு அதிகாரிகளுக்கு பிரதமர் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை இந்திய கடற்றொழிலாளர்கள் பதினேழு பேர் இலங்கை கடற்பரப்பில் கைது பொது தேர்தலில் தென்னிலங்கையில் களமிறங்க தயாராகும் டக்ளஸ் அணி அனுரவினால் வழங்கப்பட்ட அனைத்து நியமங்களிலும் சிக்கல் நிலை நாடாளுமன்ற தேர்தல் மொட்டு எடுத்துள்ள அதிரடி முடிவு தொடர்பென விரிவான செய்திகள் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய செய்ததை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார செய்து வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த அருந்த தெரிவித்துள்ளார் கோடபாய ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்று வாகனங்களை வேறு நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளித்தார் ஜனாதிபதி அலுவலகத்தில் மதிய உணவு நேரத்தை குறைத்தார் பாலுக்கு பதிலாக தேநீர் வழங்கினார் ஜனாதிபதி மாளிகைக்கு பதிலாக ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்தார் என அழுத்கமகே தெரிவித்தார் மிகுந்த எதிர்பார்ப்புடன் அரசாங்கம் அமைக்கப்பட்ட போது மக்கள் இருந்ததாகவும் ஆனால் அரசாங்கத்தை நடாத்துவது மிகவும் கடினமாக இருந்ததாக தெரிவித்து அழுத்கமகே ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கும் இதே நிலையே ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார் அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான அனைத்து சக்திகளையும் ஒன்று திரட்டி பரந்த கூட்டணியை உருவாக்கி பொதுத்தேர்தலில் வலுவான எதிர்க்கட்சியை கட்டியெழுப்புவேன் என அவர் தெரிவித்துள்ளார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் புதிய கூட்டணி உருவாக்கப்படும் எனவும் அழுதுக்கமகே குறிப்பிட்டுள்ளார் விக்ரமசிங்க புதிய கூட்டணிக்கு தலைமை தாங்கினாலும் பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை அல்லது தேசிய பட்டியலில் இருந்து நாடாளுமன்றத்துக்கு வரப்போவதில்லை என தெரிவித்துள்ளதாகவும் அழுது கமகே மேலும் தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொது தேர்தலை நடாத்த செலவாகும் என்று எதிர்பார்க்கப்படும் பதினொரு பில்லியன் ரூபாய் தொடர்பிலான ஆவணத்தில் ஜனாதிபதி அருணகுமார் திசா நாயக்க கையொப்பமிட்டுள்ளதாக பொது தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீரத் நாயக் தெரிவித்துள்ளார் எதிர்வரும் பொது தேர்தலுக்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடலின் பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான பூர்வாண விடயங்கள் தொடர்பிலான இரண்டு சந்திப்புகள் ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளன மேலும் தேர்தல் ஏற்பாடுகள் மேற்கொள்வதற்காக மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் உதவி ஆணையாளர்கள் மற்றும் துணை தேர்தல் ஆணையர்களுக்கு இடையே இந்த சந்திப்புகள் இடம்பெற்றுள்ளன தமிழ் தேசிய கட்சி உறுப்பினர்கள் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகரை இன்று சந்தித்து கலந்துரையாட உள்ளனர் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தமிழ் தேசிய கட்சிகளை அழைத்து கொழும்பில் உள்ள இந்திய தூதரக அலுவலகத்தில் இன்று பிற்பகல் கலந்துரையாட உள்ளார் மேலும் இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் மக்கள் கூட்டணி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ் தேசிய கட்சிகளுடனான இந்திய தூதுவரின் சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேற்கொள்ளும் அனைத்து நியமனங்களுக்கும் அரசாங்கமே பொறுப்பாகும் என பிரதமர் ஹரணியமரசூரிய தெரிவித்துள்ளார் கண்டி அஸ்கிரிய மகாநாயக்க தேரரையும் மல்வத் மகாநாயக்க தேரரையும் சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார் மேலும் தனது அரசாங்கத்தின் கீழுள்ள அரச அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டால் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் என்று பிரதமர் கூறியுள்ளார் அத்துடன் பொது தேர்தலுக்கு நன்கு தயாராகி வரும் அதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் வழங்கிய வெற்றியை வழங்கிய மக்கள் நாடாளுமன்றத்திற்கு சிறந்த அணியை தெரிவு செய்வார்கள் என நம்புவதாகவும் பிரதமர் மேலும் கூறியுள்ளார் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நிலையில் கைது செய்யப்பட்டு பதினேழு இந்திய கடற்கொழிலாளர்களையும் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை விளக்க முறையில் வைக்க மன்னார் நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார் மன்னார் நீதவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார் இது தொடர்பில் நேற்று இடம்பெற்ற நீதிமன்ற விசாரணைகளின் பின்னர் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபட்ட கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இரண்டு இந்திய படகுகளையும் அதிலிருந்து இரண்டு இந்திய இழுவைப் படகுகளையும் அதிலிருந்து பதினேழு இந்திய கடற்றொழிலாளர்களையும் கைது செய்தனர் பின்னர் குறித்த கடற்றொழிலாளர்களையும் இழுவைப் படகுகளையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையினரிடம் ஒப்படைத்திருந்தனர் தொடர்ந்து தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் இன்று மன்னார் கடற்கொழில் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட இவர்கள் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தின் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர் நடைபெறவுள்ள உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இபிடிபி கட்சி கொழும்பிலும் போட்டியிடும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார் ஜாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் நேற்று டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் மக்கள் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது சந்திப்பின் பின்னர் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போதே டக்ளஸ் தேவானந்தா இவ்வாறு தெரிவித்துள்ளார் அத்தோடு மக்கள் மத்தியில் உரையாற்றிய டக்ளஸ் தேவானந்தா நான் மீண்டும் நாடாளுமன்றம் செல்வேன் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார் தேர்தலின் பின்னர் ஆட்சியில் இருப்பவர்களுடன் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி எனும் கட்சியின் கொள்கையின்படி இணைந்து செயற்பட உள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார் நாட்டின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசா நாய்க்கு பதவியேற்றதன் பின்னர் வழங்கப்பட்ட அனைத்து நியமனங்களிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா தெரிவித்துள்ளார் வானந்துரை பிரதேசத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார் அவர்களில் சிலர் நீதிமன்றங்கள் மூலம் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் நீதிமன்றங்களில் சிலரின் வழக்குகள் நிலுவையில் உள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் இந்நிலையில் அடுத்து நாடாளுமன்ற தேர்தலின் போது தற்போதுள்ள நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை அவர்கள் இழக்க நேரிடும் என்று தான் நம்புவதாகவும் அவர் கூறியுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வேலை திட்டத்தில் ஒரு எழுத்தை கூட மாற்றியமைக்காமல் அனுர தரப்பு செல்வதாகவும் அவர் கூறியுள்ளார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமனு நாடபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை வழங்கும் போது மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் முன்னாள் பிரதிநிதிகள் மற்றும் ஐம்பது வயதுக்குட்பட்ட இளம் வேட்பாளருக்கு முன்னுரிமை அளிக்க திட்டமிட்டுள்ளது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து மொட்டுவின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளருமான நாமல் ராஜபக்ச நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை போது இளம் வேட்பாளர்கள் மற்றும் முன்னாள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கு முன்னுரிமை அளிக்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம் கூடுதலாக ஐம்பது வயதுக்குட்பட்ட விண்ணப்பதாரர்கள் சிறப்பு கருத்தில் கொள்ளப்படுவார்கள் ஸ்ரீலங்கா பிரதிநிதிகளுக்கு முன்னுரிமை அளிக்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம் பொதுஜன பெருமன அமைப்பாளர்கள் பதவிகளிலிருந்து அண்மையில் நீக்கப்பட்டவர்களுக்கு பதிலாக மாவட்ட மற்றும் தேர்தல் அமைப்பாளர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ராஜபக்ச தெரிவித்தார் இந்த நியமனங்களை செய்வதில் இளைஞர் தலைவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றார் அண்மையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ராணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து ஸ்ரீலங்கா பொதுஜன ஜனப்பெறமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கட்சியின் சின்னத்தில் போட்டியிட அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன ஜன ஏற்கனவே தெரிவித்திருந்தது விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் உறுப்பினர்களுக்கு எதிராக காட்சி ஏற்கனவே ஒழுக்காட்டு நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதுடன் சில உறுப்பினர்கள் காட்சிக்குள் அவர்கள் வகித்த பதவிகளில் நீக்கியுள்ளது மொட்டுவின் மத்திய குழு விக்ரமசிங்கவை ஆதரிப்பதை விட அதன் சொந்த ஜனாதிபதி வேட்பாளரை நிறுத்த முடிவு செய்த பின்னர் காட்சியின் வேட்பாளராக நாமல் பரிந்துரைக்கப்பட்டார் எவ்வாறாயினும் கடிசமான எண்ணிக்கையிலான மொட்டு உறுப்பினர்கள் விக்ரமசிங்கவிற்கு தமது ஆதரவை தெரிவித்தனர் இந்த உறுப்பினர்கள் பின்னர் ஒரு தனி அரசியல் கூட்டணியை உருவாக்கினர் பொதுச் செயலாளர் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் ரமேஷ் பத்ரனவுக்கு வழங்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள என்ற பி சி தமிழ் இணைந்திருங்கள் வணக்கம்